ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் போற்றி புகழ்கின்றேன். அறுசுவை உணவு உண்பது போல திருப்தி அடைகிறேன். அறுசுவை உணவு உண்பது போல திருப்தி அடைகிறேன். தினமும் துதிக்கிறேன். ஆமாங்க, இந்த பாட்டுல சொல்லப்பட்டபடி சங்கீதம்ல இப்படியாக இருக்கிறதுங்க. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். நீங்க கர்த்தர் நல்லவர், என் வாழ்க்கையில நன்மைகளை செய்கிறவர், எனக்கு போதுமானவர், எனக்கு நன்மையை தவிர அவர் தீமை செய்யாதவர் அப்படின்றத நீங்க விசுவாசிக்கும் பொழுது அருண்சுவை உணவு உண்பது போல ஒரு திருப்தியான அனுபவம் உங்க வாழ்க்கையில கிடைக்கும். ஒரு சாட்டிஸ்பாக்சனான ஒரு லைஃபுக்குள்ள நீங்க போவீங்க. ஏசு கிறிஸ்து நல்லவர் என்பதை எப்ப நீங்க தெரிஞ்சுக்குவீங்க தெரியுமா? அவருடைய வார்த்தையை நீங்கள் பிடித்து கொண்டு அவருடைய வார்த்தையை உங்க வாயில அறிக்கை பண்ண அறிக்கை பண்ண உங்க வாழ்க்கையில நன்மையான ஈவுகளை நீங்கள் பார்ப்பீர்கள். பூரணமான வரங்களை நீங்கள் பார்ப்பீர்கள். உங்க வாழ்க்கை திருப்தி அடைந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கும். மற்றவர்கள் புறம் கூறுகிற ஒரு வாழ்க்கை இல்லைங்க. மற்றவர்கள் ஆச்சரியப்படத்தக்கதான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ்வீர்கள். God bless you.